ஒரே குரலில் ஒரு அழகு, காதல், காமம், சோகம், உற்சாகம், சந்தோஷம் எல்லா விஷயத்தையும் வச்சிருக்காங்க இவங்க குரல்ல பாடகி swarnalatha அவர்கள்.
மெல்லிசை, என் இதயத்தின் மெல்லிசை.
இந்த பாட்டுல பாட்டோட வரிகள், இசை எல்லாம் தாண்டி இவங்க குரல் நம்மளை எங்கேயோ கூட்டிட்டு போகும்.
Evano Oruvan வாசிக்கிறான்.
இந்த ஜாஸ் மியூசிக்ல வரும் இவங்க குரல்.
பார்க்கில் இன்று சுகமான ஜோடிகள் ஜாஸ் மியூசிக் பாடி வருது.
சோகத்தின் உச்சத்தை வெளிப்படுத்தும் இந்த பாட்டு.
porale ponnuthayi பொல பொலவென்று கண்ணி.
ஒரு பெண்ணின் ஆசைகளை பாட்டின் மூலம் வெளிப்படுத்தும் இவங்க குரல்.
Maalayil Yaaro மனதோடு பேச. உளுந்து விதைக்கையிலே சுத்தி உத காத்து அடிக்கையிலே
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான், உள்ளமெங்கும் உன் குரல்தான்.
போவோமா ஊர்கோலம்.
பல swarnalatha பாடல்கள் அடுத்தடுத்த வீடியோவில்.